வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சிவமகா அகத்திய வாலை சித்த சபை போற்றி போற்றி. சாய நமக.
சொல்லுங்க.
இப்போ நம்ம தவத்தில் உட்கார்றதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த ஐயாவோட பேசிக்கிருந்தீங்கல்ல, அப்போ தவத்தில் உட்கார்றதுக்கு முன்னாடி பூஜை நடந்து முடிஞ்சு தவத்தில் உட்கார்றதுக்கு முன்னாடி நாங்கள் உங்களுக்கு முன்னாடி உட்காந்தோம், நானும் என் மனையாளும்.
ஆ. ம். ம்.
அப்போதைக்கு கொஞ்சம் சின்ன கண் அயர் மாதிரி இருந்துச்சு.
ம்.
கண் நான் சொக்குற மாதிரி இருந்துச்சு எனக்கு.
ம்.
அந்த ஒரு செகண்டில் வந்து வெங்காயம் மாதிரி இருக்குது, ஆனால் அது ஒரு பழம். அந்த பழத்தை வந்து என் வாயில் கொண்டாந்து தேனில் ஊற வச்சு வாயில் வைக்கிற மாதிரி ஒரு செகண்டில் தோணுச்சு.
ம். சரி சரி சரி.
அதுக்கப்புறம் தவத்தில் இருக்கும்போது
ம்.
அதாவது ரெண்டு ட்ரிப்பு நான் முதல் ட்ரிப்பு வந்து பைரவர் வந்து இடது கையை வந்து நாவால் நக்கி விட்டு தவத்தை கலைச்சி விட்டார்.
ம்.
மறுபடியும் அவரை தடவி கொடுத்துட்டு மறுபடியும் உக்காந்தேன். ரெண்டாவது ட்ரிப்பு வந்து விரலை கடித்து தவத்தை கலைச்சி விட்டார்.
ம்.
அப்பையும் தடவி கொடுத்து மூணாவது தடவை உக்காந்தேன். மூணாவது தடவை எனக்கு என் மனையாளுக்கு இடையில நீங்கள் நிற்கிறீங்க,
ம்.
எனக்கும் என் மனையாளுக்கு இடையில நீங்கள் நின்று என் தலையில் கையை வச்சு, வலது கையில் தலையில் கையை வச்சு ஆசீர்வாதம் பண்ண. இன்னும் அந்த தடம் கூட எனக்கு இன்னும் தலையிலேருந்து மாறலை, அப்படி இன்னும் அப்படி தான் இருக்குது.
ம். ம்.
நான் அழுக மாட்டேன்னு சொன்னேன் அவள்கிட்ட. ஆனால் அந்த காட்சியை பார்த்ததுலேருந்து என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல.
ம். ம்.
அது என்றைக்கு எனக்கு அழுக வந்துக்கிட்டு தான் இருக்குது.
ம்.
இந்த நான் எனக்கு இந்த அளவுக்கு எனக்கு கருணை புரிஞ்சதுக்கு கடைசி வரைக்கும் இந்த சித்த சபைக்கு நான் அடிமையாக இருந்து என்னால் முடிஞ்ச தொண்டை ஆயுசு முழுக்க பண்ணுவேன்.
ம்.
அதை என் கடமையாக எடுத்து செய்வேன்.
சரி, ரைட்டு. ஓம் அகத்தீசாய நம.
இந்த அவர் தவத்தை பைரவர் கலைச்சி என்ன நான் தெரிஞ்சுக்கணும்.
ம். சரி சரி.
அடியனுக்கு அதை மட்டும் சொல்லுங்க ஐயா. ஓம் அகத்தீசாய நமக.
உமது சிந்தைக்குள் இருந்த வினா விடையாக உமது கரத்தில் வந்து விழுந்த அக்கனியே பிரபஞ்ச மகாசபையில் நீர் வந்து அமர்வதற்குரிய அற்புதமான அனுமதி பெற்று நீர் வந்து அமர்கின்ற நிலை உமக்கு கனியாக கிடைத்திருக்கின்றது. அது சூட்சமத்தின் அறிவுறுத்தப்பட்ட நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அது அற்புதமான ஞான கனியாக அக்கனிக்குள் இருக்கக்கூடிய சூட்சமங்களை யாம் அகத்தியன் பின்வரும் ஆசிகளில் எல்லாம் உரைப்போம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாய் படிப்படியாக ஒவ்வொரு நிலைகள் உயர்கின்ற பொழுது ஒவ்வொரு சீடனுக்குள்ளும் காட்சிகள் பல்வேறு பரிமாணங்களாக எழுந்து நிற்கும். அவ்வாறு ஒரு பரிமாணத்தை நீ கண்டாய் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எதனை கண்டான் இவன்? எதனையும் காணாது அகத்தியனை மட்டும் பிரபஞ்ச சபையை மட்டும் கண்ட நிலைக்கு இவனுக்கு கிடைத்த அரும் பரிசென்று அகத்தியன் நல்ல ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய
சித்தனது கரம்பட்ட தடம் இன்னும் அழியவில்லை என்றுரைக்கின்றான். உள்ளுக்குள்ளிருந்து அவன் புலகாங்கிதம் அடைகின்ற பொழுது அகத்தியனுக்குள் இருக்கும் அகம் அழுகின்றது சீடனே.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதங்கள் நிறைவேறும் சபைதனிலே ஆற்றலாக வந்தமர்கின்ற சரணாகதி கொண்ட சீடர்களை பார்க்கின்ற பொழுது அகத்தியமே சபையில் தடுமாறுகின்றது ஆனந்தத்தில் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆனந்தமே அகத்தியம், அகத்தியமே ஆனந்தம் என்ற அற்புதமான தத்துவத்தினை தன்னகம் கொண்டு உலகோருக்கு நல்மானிட நிலைகளை பறைசாற்றுகின்ற அற்புதமான இத்தகைய சிவசூட்சம நூல் பெற்ற சபைதனிலே அகத்தியன் வந்தமர்ந்தது, அகத்தியன் வந்தமர்ந்தது எமக்கு பெருமை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
தேடி அலைந்த நிலை இறுதி நிலை வடிவம் பெறுகின்றது சீடர்களுக்கு. ஆன்மீக தேடலில் தேடி அலைகின்ற சீடர்களுக்கு இச்சபை இறுதி வடிவம் கொடுக்கின்றது. மானிடனை தேடி அலைந்த தேடுதல் நிலைக்கு ஒரு இறுதி வடிவம் அகத்தியனுக்கு கொடுத்த சபை இச்சபை என்று அகத்தியன் ஆசி.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு புலகாங்கித நிலையோடு ஆசிகள் யாம் வழங்குகின்றோம். அற்புதமாக தொடர்ந்து நில் சபையோடு அடர்ந்து நில் சித்தர்களின் வனத்தினில் உமது பணி சிறக்க அற்புதமாய் நீர் தொடும், நீர் தொடும் அத்துணை உபகரணங்களும் நீர் நினைக்கின்ற அத்தகைய நிலையிலிருந்து அற்புதமான வடிவம் பெறும் என்ற அகத்தியன் நல்ல ஆசி வழங்கி.
ஓம் அகத்தீசாய ஓம் அகத்தீசாய நமக.